அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்படுதுன்றீங்க. ரேஷன் கடைகள் திறக்கல, அதை ஊழியர்கள் தொடர்ந்து போராடுறாங்க. அதே போல் மருத்துவமனையில் வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸ் சரியாக இல்லை. அவங்க ரொம்ப
தம்பிங்களா, இன்னைக்கு நல்ல மகிழ்ச்சியா எல்லாரும் கொண்டாடி இருக்கோம். என்னென்ன கோரிக்கை இருக்கோ எழுதி கொடுங்க, எல்லாம் நிறைவேற்றப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை மேடம், நீங்கள் டெய்லி செய்தித்தாள் மேடம்
அதனால நம்ம இன்னைக்கு மகிழ்ச்சியா கொண்டாடுவோம், அவ்வளவுதான்.
மேடம் தமிழக மேடம் தமிழக ஆளுநர் துணைவேந்தர் விவகாரத்தில் சந்தித்தார் சொல்லிட்டு
ஆமா, அது உடனே நான் ஜிப்மர்ல உள்ள இமெயிலுக்காக உடனே நான் அங்க விசாரணை நடத்தணும்னு சொன்னேன். அதுல என்னன்னா, அதுல வந்து ஒரு தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி ஒரு ஆசிரியர் மீது ஒரு தவறாக எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட இமெயில்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா கூட அது என்ன என்று முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இப்ப தொழில்நுட்பத்தை பயன்தான் டபுள் எட்ஜ் ஸ்வாடு நம்ம சொல்லுவோம். தொழில்நுட்பத்தை நேர்மறையாகவும் பயன்படுத்தலாம், எதிர்மறையாகவும் பயன்படுத்தலாம். அவங்க விசாரணை நடத்தி அது அவருக்கு கெட்ட பேர் வர வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட இமெயில்னு சொன்னாங்க. பட் ஆனாலும் மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எந்த கல்வி நிறுவனமாக இருந்தாலும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கேன்.
மேடம் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகுது. தமிழக பெண்ணா இது எப்படி மேடம் பாக்குறீங்க?